கடனை கட்டாயமாக வசூலித்தால் பிணையில் வர முடியாத வகையில் 3 ஆண்டு சிறை தண்டனை விதிக்கும் சட்ட திருத்தத்தை துணை முதலமைச்சர் Udhayanidhi Stalin தாக்கல் செய்தார்.
தமிழ்நாடு பணக்கடன் வழங்குவோர் சட்டத்தில் திருத்தம் கொண்டு வருவதற்கான சட்ட முன்வடிவை துணை முதலமைச்சர் Udhayanidhi Stalin பேரவையில் தாக்கல் செய்தார். வலுக்கட்டாய கடன் வசூலிப்பு முறைகளில் இருந்து பொருளாதாரத்தில் பின்தங்கிய மற்றும் நலிவடைந்த பிரிவினரை பாதுகாக்கும் வகையில் இந்த சட்ட முன்வடிவு கொண்டுவரப்பட்டுள்ளது. இந்த சட்ட திருத்தத்தின்படி கடன் பெறுவோருக்கும் கடன் வழங்கும் நிறுவனத்திற்கும் இடையே உள்ள பூசல்களை தீர்த்து வைக்க குறை தீர்ப்பாளரை அரசு நியமிக்கலாம். கடன் வழங்கிய நிறுவனம் கடன் பெற்றவரையோ அல்லது அவரது குடும்பத்தினரையோ மிரட்டவோ பின்தொடரவோ அவர்களது சொத்துக்களை பறிக்கவோ கூடாது. கடனை வலுக்கட்டாயமாக வசூலித்தால் 3 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை அல்லது 5 லட்சம் ரூபாய் அபராதம் அல்லது இரண்டும் விதிக்கப்படலாம். வலுக்கட்டாய கடன் வசூலால் கடன் பெற்றவர்கள் தற்கொலை செய்து கொண்டால் கடனை வழங்கிய நிறுவனம் தற்கொலைக்கு தூண்டியதாக கருதப்படும். கைது செய்யப்படுவோர் பிணையில் வெளிவர முடியாது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.